காஞ்சிபுரம் வாழ் பொதுமக்களின் சார்பாக மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள். காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து தினசரி ஐம்பதாயிரம் பேர் வேலை காரணமாகவும், கல்லூரி செல்பவர்களும், பல்வேறு பணி நிமித்தமாக செல்பவர்களும் இந்த ரயிலை பயன்படுத்துகின்றனர். இந்த ரயில் பாதையானது செங்கல்பட்டை அடைந்து செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் வழியாக சென்னை செல்கின்றது. பயண நேரம் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் மேல் ஆகின்றது. இதனால் பல்வேறு நேர விரயம் அனைத்து மக்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நேர விரயம் ஏற்படுகின்றது. காஞ்சிபுரத்திலிருந்து ஒரகடம் சிப்காட்டிற்கு தினசரி இருபத்தைந்தாயிரம் பேருக்கு மேல் இருசக்கர வாகனங்களிலும் கார்களிலும் செல்கின்றனர். இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுவது மட்டுமல்லாமல் விபத்துக்களும் ஏற்படுகின்றன. இது தவிர்க்க வாலாஜாபாத்திலிருந்து ஒரகடம் படப்பை வழியாக தாம்பரத்தை தாம்பரத்திற்கு ஒரு புதிய ரயில் பாதை அமைத்தால் சுற்றுச்சூழல் மாசுபாடு குறைபடுவது மட்டுமல்லாமல் பல்வேறு விபத்துக்களும் குறையும். இந்த திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுத்தி பொதுமக்களின் நன்மைக்காக உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வருமாறு காஞ்சிபுரம் மாநகர மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.